பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமையான காரியம் செஞ்சீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தினால நீங்க என்னோட மானத்தை மட்டும் காப்பாத்தல, என்னோட குடும்பம் உடையாம இருக்கிறதுக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க. மகாமந்திரியாரே.
மகாராஜா,
நாளை காலையில பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு பரிசு வழங்குங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பரிசு தராங்களா?
எவ்ளோ அறிவு, எவ்ளோ அறிவு என் பையனுக்கு. ஒரு உண்மைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து ஒரு பொய்ய தப்புன்னு நிரூபிச்சிட்டான். எனக்கு ஞாபகமே இல்ல, இவன் சின்னதுல இருக்கும்போது என்ன ஊட்டி வளர்த்தனோ. இவனுக்கு இவ்ளோ அறிவான புத்தி எங்க இருந்து வந்ததோ.
அட குருவே, இந்த உலகத்திலே நாங்க உங்களை பிரபலமானவரா ஆக்கிடுறோம்.
ராத்திரி முழுக்க நம்ம குரு தூங்கவே இல்ல, கவிதை தானே எழுதிக்கிட்டு இருந்தாரு.
அவர் மட்டும் இந்த கவிதையை இன்னைக்கு அரசவைக்கு எடுத்துட்டு போய் பாடுனாருன்னு வையே.
பாடுனா பாடுனா என்னாகும்?
பிரளயம் உண்டாகும் குருவே, பிரளயம் உண்டாகும்.